அருணாச்சலேஸ்வராய நமக. அன்பே சிவம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். பௌர்ணமிக்கு திருவண்ணாமலைக்கு Girivalam வரும் பக்தரா நீங்கள்? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு தான். பௌர்ணமி தோறும் Girivalam வரும் சிவபக்தர்களுக்கு ஸ்ரீ அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை வாயுலிங்கம் அருகாமையில் தண்ணி கேன் நிறைய போட்டு வச்சிருப்பாங்க. குடிக்கலாம், பாட்டில பிடிச்சின்னு போகலாம். மூட்டு வலிக்கு கஷாயம் தருவாங்க, மூட்டு வலிக்கு ஆயில் தருவாங்க. இந்த 3 சேவை மட்டும்தான் 10 ஆண்டுகளாக செய்து வரோம். இந்த சேவைக்கு நிறைய நன்கொடை தேவைப்படுகிறது. வர்றது வந்து வெய்ய காலம், தண்ணி கேன் அதிகமாக போட வேண்டியது வரும். மூட்டு வலி கஷாயம் எல்லா காலத்திலையும் குடிக்கலாம். ஏன்னா வலி போகணும்னா அந்த கஷாயம் குடிச்சிட்டா வலி போயிடும். ஆயில் தருவாங்க, அந்த ஆயிலை தேய்ச்சிட்டோம்னா வலி சுத்தமாக இருக்காது. அப்போ வலி இல்லைன்னாவே நமக்கு Girivalam நடக்கக்கூடிய எனர்ஜி இருக்கும். அந்த எனர்ஜி வேணும்னா இந்த கஷாயத்தை கண்டிப்பாக குடிக்கணும். இந்த சேவையை 10 ஆண்டுகளாக செய்து வரோம். இந்த சேவையை நீங்கள் பார்த்துருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சால் ஜிபே நம்பர் தரேன், இந்த சேவைக்கு ஏதாவது உதவி பண்ணுங்கள். அப்படி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வளங்களும் கிடைக்கும். இது உண்மை, நான் அனுபவித்த ஒரு உண்மை, அது உங்களுக்கு தரேன், நீங்களும் அனுபவிக்கணும் அப்படின்றதுக்காக. நன்றி. ஸ்ரீ அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை, உங்கள் குரு யோகராம் பாபுஜி. அன்பே சிவம்.